பிரச்சனை இல்லாத வீட்டை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒவ்வொரு வீடுகள்லையும் பிரச்சனை அப்படிங்கிறது வாசப்படி மாதிரி எல்லார் வீடுகள்லையும் இருக்கும். ஸோ அந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா ஒவ்வொருவங்களுடைய ஈகோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு சில வீடுகளில் அந்த மாதிரி எதுவுமே இல்லைனாலும் எதனால சண்டைகள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஒரு சில காரணங்களா வாஸ்து சாஸ்திர நிபுணர்கள் சொல்றாங்க. அதுலயும் நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை அறை, அதுல வைக்கக்கூடிய சிலைகள், அதுல இருக்கிற தெய்வங்கள், அவங்களால கூட நமக்கு பிரச்சனைகள் வருமாம். காக்கும் தெய்வங்களா இருக்கிற கடவுள்களால எப்படி நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு தானே உங்களோட சந்தேகம். எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். நீங்க எழுந்த உடனே எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஜன்னல்களை திறந்து வச்சு வீட்டுக்குள்ள சூரிய ஒளியை கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கிற எதிர்மறை சக்திகளை அது விரட்டும். வீட்டுடைய நுழைவாயிலுக்கு பக்கத்துல யானை, மீன், சங்கு இந்த மாதிரியான விஷயங்களை வைக்கிறது புனிதமா கருதப்படுது. அதுக்கு மாறா கத்தி, சுத்தியல் இந்த மாதிரியான ஆயுதங்களோ இல்ல ஓவியங்களோ இல்லாம பாத்துக்கோங்க. அடுத்தது உங்களோட ஜன்னல்களோ அல்ல கதவுகளோ பழையதாகவும் துருப்பிடித்ததாகவும் இருந்துச்சு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அதை வேகமா மாத்திருங்க. அது பண நெருக்கடியை ஏற்படுத்துமாம். அண்ட் அதே மாதிரியே உங்க படுக்கை அறைய சுத்தமா வச்சுக்கோங்க. உங்க துணையை தவிர வேற யாரையுமே அங்க அனுமதிக்காதீங்க. அப்படி அனுமதிச்சிங்க அப்படின்னா உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற நெருக்கம் குறைஞ்சிரும். வீட்டுடைய கதவுல எந்த நிறத்தை வேணா அடிங்க, ஆனா கருப்பு நிறத்தை மட்டும் அடிக்காதீங்க. இதனால திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்காதாம். அதே மாதிரி வீட்டுல கள்ளி செடிகளை வைப்பாங்க அழகுக்காக. அதை ஒருபோதும் வைக்கக்கூடாது. விரும்பினா ரோஜா செடியை வைங்க. அழற மாதிரியோ இல்ல ஒருத்தவங்க கதற மாதிரியோ எதிர்மறையான ஓவியங்களை சில பேரு அழகுக்கு அப்படின்னு வைப்பாங்க. ஆனா அது மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். முக்கியமா தாஜ்மஹால் அது ஒரு காதலோட சின்னமா இருந்தாலும் கூட அது ஒரு சமாதி. அதனால அதை வீட்டுல வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அதனால பிரச்சனைகள் ஏற்படும். வீட்டுல விலங்குகளுடைய சிலை வைக்கிறது கௌரவம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா எந்த மிருகத்தை வைக்கிறோங்கிறதுல கவனமா இருங்க. பாம்பு, ஆந்தை, கழுகு, வவ்வால், பன்றி இந்த மாதிரியான சிலைகளை வீட்டுக்குள்ள வைக்கக்கூடாது. அடுத்தது தெய்வங்கள். நம்ம சாமி ரூம்ல நிறைய சாமி ஸ்ரைன்ஸ் சிலைகளை வைப்போம். கடவுள்களுடைய சிலை முழுமையா இருந்தா மட்டும் பூஜை அறையில வைங்க. அது சேதம் அடைஞ்சிருந்தாலோ உடைஞ்சிருந்தாலோ வைக்காதீங்க. அது மிகப்பெரிய எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும். அடுத்தது நடனமாடும் வடிவமா இருக்க நடராஜர். இவர் சிவபெருமானோட ருத்ர வடிவம். சில டான்சர்ஸ் வீட்டுல இதை வச்சிருப்பாங்க, ஆனா பூஜை அறையில வச்சிருக்க மாட்டாங்க. நடராஜ சிலையையோ அவரோட படத்தையோ வீட்டுல வச்சிருக்கிறது பிரச்சனையை உண்டாக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
தொழில் ரீதியா டான்சர்ஸ் வச்சிருக்காங்க, அதனால அது பிரச்சனை கிடையாது. சாதாரணமா நம்ம அதை வீட்டில் வச்சோம் அப்படின்னா அதனால பிரச்சனைகள் ஏற்படும். அடுத்தது படகு முழுகிற மாதிரி, ஒரு உயிர் பிரியிற மாதிரி படங்களை நம்ம வீட்டில் வச்சோன்னா அது உலகம் முடிய போறதுக்கான அடையாளமா இருக்கு. இந்த மாதிரியான எதிர்மறை படங்கள் மகிழ்ச்சியா வாழற வீட்டுல மகிழ்ச்சியை குலைக்கும். அதனால மகிழ்ச்சியை பிரதிபலிக்கிற மாதிரியான படங்களை உங்க வீட்டுல வையுங்க.